ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மதுரையோட தண்ணி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஒரு கடாயில் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதில் ஒரு 4-5 பல் பூண்டு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், இதுக்கு நிறையாவே போடலாங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணாலும் ஊற்றலாம். அதுக்காக காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு இதை போட்டு நல்லா வதக்குங்க. ரொம்ப கலர் மாறணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஆற வச்ச வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாம் போட்டு இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படிங்கிறதில்ல, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் பொழுது ஒரு சிலருக்கு பச்சை மிளகாய் ஒத்துக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க காஞ்ச மிளகாய் கூட போட்டுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கோங்க. இது நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கின அப்புறம் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேங்க. இது சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 3 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன். இது எல்லாம் லேசாக வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து அதில் ஊற்றுங்க. கேஸ் ஆன்லேயே இருந்தால் சட்னி வந்து தீஞ்சு போயிடும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த சட்னி பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்குலாம் தேங்காவே சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி சட்னியை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு கெஸ்ட்டு நிறைய பேர் வந்துட்டாங்க, தேங்காய் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இதை அரைக்கலாம். சுட சுட இட்லி சுட்டு அது மேலே இதை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சான்ஸே இல்லைங்க. எத்தனை இட்லி உள்ளே போகும்னே தெரியாது. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.